You are watching indianewstamil.com.
WhatsApp tape பண்ணாதீங்கடா.
அந்த ஸ்கிரீன் மேலே தூக்கி போட்டுருந்தாங்க.
ஏன்னா சத்தம் போட்டே இருக்கிற நொய் நொய்னு? தூக்காத தம்பி, கொஞ்சம் தள்ளிக்கோ நீ.
ஏன்னா அது இது
சாமி ஒரே நிமிஷம். கையை விடியா, ஏன் அது என்ன சொல்ற விடு.
எடுத்தவங்க வந்துருங்க. எப்ப எடுத்தவங்க கொஞ்சம் பின்னாடி வாங்க.
போங்கப்பா.
எப்ப ப்ளீஸ் கொஞ்சம் பின்னாடி வாங்க.
மாமா நான் மணி அடிங்கண்ணா.
ஒரு நிமிஷம்
உள்ள வரக்கூடாது, உள்ள.
இப்ப டிஸ்டர்ப் பண்ணுதா எப்படிங்க?
ஓகே ஓகே, வரல, விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க, வரல. இதுக்கு
அலங்காரம் பண்ணும்போது மேலே போய் உட்காந்துச்சுங்க.
எங்க வீட்லயும் என் ஒய்ஃபும் அவங்க அம்மா கிட்ட தினமும் பேசிக்கிட்டே இருக்காங்க.
அங்க பாருங்க, அங்க பாருங்க.
சாமி கும்பிடுங்க.
எல்லாம் போட்டோக்கு தான் போஸ்ட் தரீங்க.
ஆமா.
என் பேர் வந்து ஹரிபிரசாத். இந்த கோயிலில் 1.5 வருஷமாக பூஜை பண்ணிகிட்ருக்கேன். நேற்று சாயங்காலம் வந்து இந்த kili வந்து முன்னாடி மகா மண்டபத்தில் உட்காந்துருந்துச்சு. அப்புறம் தம்பி எண்ணெய் காப்பு போடுறதுக்கு மேலே லக்ஷ்மிக்கு எண்ணெய் காப்பு போடுறதுக்கு ஏணி போட்டு ஏறி இருந்தார். அப்போ வந்து பெரியவர் அந்த தரிசனத்தை பார்த்துருக்கிறாரு. kili வந்து சாமியினுடைய தோள் மேலே உட்காந்துருந்துருக்கு. இன்னைக்கு காலையில் அபிஷேக பூஜை பண்ணும்போது வந்து அர்த்த மண்டபத்தில் இருக்கிற ஸ்டாண்டில் வந்து அந்த kili தானாகவே வந்து அதுவே உட்காந்துருச்சு. எல்லாம் அபிஷேக பூஜை எல்லாம் முடிஞ்சு புடவை கட்டி பதக்கம் கிரீடமெல்லாம் அம்பாளுக்கு சாத்தினதும் மேலே வந்து மறுபடியும் கல்பிரபா வளையத்து மேலே வந்து உட்காந்துருச்சு. கல்பிரபா வளையத்து மேலே இருந்து அலங்காரம் எல்லாம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சோடனே மறுபடியும் அந்த சோல்டரில் வலது தோள்பட்டையில் மாலை மேலே வந்து உட்காந்து அமர்ந்துச்சுங்க. காலையில் சரியாக ஒரு 5:45க்கு அமர்ந்தது. இப்போ மதியானம் 12 மணிக்கு கோயில் பூட்டணும், அப்போவும் எந்திரிக்கல. இப்போ வந்து திறந்து பார்க்கும்போதும் அப்படியே தான் உட்காண்ட்ருக்கு. இப்போ வரைக்கும் அது அசையலை. சாப்பிட்றதுக்கு வந்து சாமி கீழே இறங்காதங்காட்டி சாமி மேலேயே கொய்யாக்கனி, பழுத்த மிளகா, வாழைப்பழம் ஒன்று முழுசாக சாப்பிட்ருக்கு. இப்போ வரைக்கும் எல்லாம் சிறப்பாக நடந்துகிட்ருக்குங்க. எல்லாம் மக்கள் வந்து இதை வந்து தரிசனம் பண்ணுறதுக்கு ஃபுல்லாக வந்துட்டுருக்காங்க.
அம்மனுக்கு என்ன மாதிரி அலங்காரம் பண்ணி
அம்மனுக்கு வந்து இன்றைக்கி நேற்று வந்து kili உள்ளே வந்தங்காட்டி இன்றைக்கி வந்து மீனாட்சி அம்மன் அலங்காரம் பண்ணியிருக்குங்க. அதே மாதிரி பறந்துட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி போட்டு பொம்மை kili வச்சுருக்கு. ஆனால் இப்போ வரைக்கும் பறக்கலை, அப்படியே தான் இருக்குது. சிறப்பாக இருக்குது. எல்லோரும் வந்து எல்லாம் தரிசனம் பண்ணணும்.
என் பேர் முருகேசன். நாங்கள் வந்து kili ஒரு வருஷமாக வளர்த்திட்டு இருக்கிறோங்க. கிளிக்கு வந்து நாங்கள் வந்து ஃபுட்டு வந்து மிளகாயி, கொய்யாப்பழம், வாழைப்பழம் எல்லாமே கொடுப்போம். நம்ம என்ன சாப்பிட்றோமோ அது மாதிரி அது எல்லாமே சாப்பிடும், எல்லாமே பண்ணும். எல்லாத்துக்கூடையுமே நல்லா பேசும், விசில் அடிக்கும், சிரிக்கும். அப்புறம் இந்த மாதிரி நேற்று நாங்கள் வந்து ஒயிட் வாஷ் பண்ணுறதுனால நாங்கள் வெளியே எடுத்து விட்டுருந்தோம். விட்டுருந்தும் போது அது பறந்து மேலே உட்காட்டுருந்தது. பையன் வந்துட்டு நீ போ அப்படின்னு சொன்னங்காட்டி பறந்து இங்கே கோயிலுக்கு வந்துடுச்சு. அதனால் நாங்கள் சாமியோடையே ஐக்கியமாயிருச்சு. அதனால் சாமியோடையே இருக்கட்டும்னு விட்டுட்டோம். நேற்று மத்தியானத்துக்கு மேலேங்க
திருப்பி ஏதாவது கூப்பிட்டு பிடிச்சிங்க.
நாங்கள் வந்து நைட்டு கூப்பிட்டோம், அது வரல.
ஓகே.
மக்கள்லாம் என்ன பண்றாங்க அதுக்கு?
இப்போ என்ன பண்ணிட்டு இருக்குன்னா அந்த கோயில் இந்த kili என்ன பண்ணிட்டு இருக்கு இப்போ?
யாருங்க? kili இப்போ சாமி மேலே உட்காட்டுருக்கு.
நேற்று இருந்தாங்க.
ஆமாம், நேற்று இருந்து அங்கேயே இருக்குது, சாமி மேலேயே இருக்குது.
அந்த பூசாரி அலங்காரம் பண்றதுக்குள்ள விடுதா?
அலங்காரம் அவர் பண்ணும்போது இறங்கிருச்சு kili. திருப்பி அவர் அலங்காரம் பண்ணதுக்கப்புறம் kili மேலே ஏறிக்கிச்சு.
ஓகேண்ணா.
Like, share and subscribe to indianewstamil.com.